Hi, welcome back to our channel Home Tuition Tamil. Today's topic 3ஆம் வகுப்பு பருவம் 3 தொகுதி 1 புக்கு, தேர்ட் ஸ்டாண்டர்ட் புக்கில் இருந்து நம்ம பார்க்க போகிறோம். என்ன கொடுத்துருக்காங்க? முதல் பாடம் பாருங்கள். என் நினைவில் முடிவெடுப்போமா? என்னுடைய முடிவை தேர்ந்தெடுத்து குறியிடுவேன். நம்ம என்ன பண்ண போகிறோம் இப்போது? உங்களுடைய முடிவு என்ன அப்படின்றத நம்ம டிக் பண்ண போகிறோம். நாம் முன்னால் போய்விடலாம் வா. இப்போது தண்ணி பிடிக்க லைனாக நின்றுட்டு இருக்காங்க. இந்த மாதிரி நின்றுட்டு இருக்கும்போது நாம் என்ன பண்ணக்கூடாது? பின்னாடி இருக்கிறவங்க முன்னாடி போய் சீக்கிரமாக பிடிச்சிட்டு வந்துடலாம் அப்படின்னு நினைக்கக்கூடாது. அது வந்து தவறான செயல் இல்லையா? அப்போது இவங்க என்ன சொல்கிறாங்க? செல்வேன் மாட்டேன். அப்போ நம்ம எதை டிக் பண்ணலாம்? நம்ம இதை தப்பு பண்ணக்கூடாது. ஸோ நம்ம மாட்டேன் அப்படின்ற பாக்ஸை டிக் பண்ணணும். எதை டிக் பண்ணணும்? மாட்டேன். இதை பாருங்க, மாட்டேன் அப்படின்ற பாக்ஸை டிக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட், அங்கே பார் பூனை, அடடா நாம் அதற்கு உதவலாமா? பூனை வந்து ஒரு குழிக்குள்ளே எங்கேயோ விழுந்துடுச்சு. அதை நம்ம என்ன பண்ணணும்? எப்போவுமே ஹெல்ப் பண்ணணும் இல்லைங்களா? உதவணும். உதவக்கூடாது. இங்கே என்ன கொடுத்துருக்காங்க ஆப்ஷன் பாருங்க, உதவுவேன் மாட்டேன். நம்ம என்ன பண்ணணும்? உதவுவேன். அதை என்ன பண்ணுங்க? உதவுவேன்றதை டிக் பண்ணிக்கோங்க. இதை பாருங்க, உதவுவேன் டிக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட், பணம் கீழே கிடக்கிறதே, அதோ அவருடையது தான், கொடுத்து விடலாம். இது பாருங்க, கொடுப்பேன் மாட்டேன். நம்ம ஒருத்தருடைய பணம் கீழே விழுந்துடுச்சு, முன்னாடி போறவர் பணம். அப்போ அதை வந்து நம்ம கொடுக்கணுமா கொடுக்கக்கூடாதா? கொடுக்கணும் இல்லைங்களா? அதுதானே குட் ஹேபிட்டு, நல்ல செயல். ஸோ நம்ம என்ன பண்ணணும்? அந்த காசை கொடுப்பேன், அதை டிக் பண்ணிக்கோங்க. எதை டிக் பண்ணணும்? கொடுப்பேன். நெக்ஸ்ட், அண்ணா இந்த வீட்டு பாடத்தை சொல்லிக் கொடு, நானே எழுதி தருகிறேன் கொடு. நம்மளுடைய ஹோம்ஒர்க்கை என்ன பண்ணணும்? நாம தான் எழுதணும். நாம என்ன பண்ணக்கூடாது? அக்காவோ தம்பியோ கொடுத்து எழுதக்கூடாது. அப்போ நம்ம என்ன பண்ணக்கூடாது? அது மாட்டேன் டிக் பண்ணிக்கோங்க. ஓகே, நெக்ஸ்ட் பாருங்க, புதிருக்கான விடையை கண்டறிந்து எழுதுவோம். இங்க புதிர் கொடுத்துருக்காங்க பாருங்க. வால் இருக்கும், உயரத்தில் பறக்கும், ஆனால் உயிர் இருக்காது. இது ரெண்டுமே உயிருள்ள பொருள். இதுல எது உயிரற்ற பொருள்? பட்டம். இதுல என்ன இருக்கு? வால் இருக்கு. இது எங்க பறக்கும்? உயரத்துல பறக்கும். ஸோ இங்க பாக்ஸ்ல என்ன எழுதின போறீங்க இப்ப நீங்க? பட்டம். பா இ ட இம், பட்டம் எழுதிக்கோங்க. நெக்ஸ்ட் இரண்டாவது, ஒரு வகை காய் பச்சை வண்ணத்தில் இருக்கும், கசப்பாக இருக்கும். இது பாருங்க, கசப்பா இருக்கணும்னா எந்த காயை முதல்ல நம்ம சொல்லுவோம்? பாகற்காய் இல்லையா? அது எப்படி இருக்கும் பார்க்கறதுக்கு? பச்சை கலர்ல இருக்கும். ஓகே, அப்போ இந்த பாக்ஸ்ல நீங்க என்ன எழுத போறீங்க? பாகற்காய். பா க இர் கா இ, பாகற்காய்.
மூன்றாவது, காட்டில் வாழும் 4 கால்கள் உண்டு துள்ளி ஓடும். இப்போ இதுல வந்து ஆமை வந்து துள்ளி ஓடாது, மயிலுக்கு 4 கால்கள் இருக்காது. ஸோ அப்போ எது இல்லை 4 கால் துள்ளி ஓடும்? மான். அதுதானே காட்டுலையும் வாழும். ஸோ மூணாவது ஆப்ஷன் மான். மூணு எழுதிக்கோங்க, பட்டம், பாகற்காய், மான். ஓகே, முதலாவது பார்ட் சாரி ஃபர்ஸ்ட் பேஜ் முடிஞ்சது. செகண்ட் பாருங்க, கொண்டாட்டமாம் கொண்டாட்டம் அப்படின்ற ஒரு பக்கம் கொடுத்துருக்காங்க இல்லையா? அந்த பக்கத்துல என்னென்ன பண்றாங்க பாருங்க. எல்லாருமே குழந்தைங்கள்லாம் என்ன பண்றாங்க? பச்சை குதி தாண்டி விளையாடுறாங்க. அதுக்கப்புறமா கயிறு இழுக்கும் போட்டி விளையாடுறாங்க. அதுக்கப்புறமா சேவல் பாருங்க அங்கும் இங்கும் போயிட்டு இருக்கு. நெக்ஸ்ட் வந்து மாடு புல் வைக்கோலை தின்னுது. அதுக்கப்புறமா இந்த பேஜ்ல பாருங்க, மாட்டு வண்டியில விளையாடுறாங்க, கண்ணாமூச்சி விளையாடுறாங்க. அதுக்கப்புறம் படியில வந்து சறுக்கி விளையாடுறாங்க. ஸோ இங்க என்ன கொடுத்துருக்காங்க? 3 லைன் அவங்க கொடுத்துருக்காங்க. அடுத்தது நாம எழுத போறோம். வீட்டின் மேல் குருவிகள் இருக்கின்றன. சிறுவர்கள், வீட்டின் மேல குருவிகள் இருக்கா? அதை பாருங்க. சிறுவர்கள் பச்சை குதிரை விளையாடுகின்றனர். சிறுவர்கள் என்ன பண்றாங்க? பச்சை குதிரை விளையாடுறாங்க. நீங்களா விளையாடுவீங்களா இது? இப்போ நிறைய இந்த மாதிரி விளையாட்டுலாம் இதுக்கு முன்னாடி விளையாடிட்டு இருந்தாங்க. இப்போ என்ன பண்றாங்க? டிவி, ஃபோன் அப்படின்னு ஆயிட்டாங்க எல்லாருமே இல்லையா? கொடியில் துணி காய்கிறது. கொடியில் என்ன காய்கிறது? துணி காய்கிறது. நெக்ஸ்ட் ஸ்டெப்பு நான் எழுதி வச்சிருக்கேன், இதை நீங்க எழுதிக்கோங்க. பாருங்க, இந்த பாருங்க, கொண்டாட்டமா கொண்டாட்டம்ல இதை எழுதிக்கோங்க அந்த பாயிண்ட்ஸ். நீங்க இந்த இடத்துல உங்களுக்கு ஸ்பேஸ் இடம் பத்தலைன்னா நீங்க என்ன பண்ணுங்க, ஒரு பேப்பர் ஒட்டி எழுதி வச்சுக்கோங்க. ஓகேவா? ஃபர்ஸ்ட் லைன் பாருங்க. சிறுவர்கள் கண்ணாமூச்சி விளையாடுகின்றனர். சிறுவர்கள் என்ன விளையாடுறாங்க? கண்ணாமூச்சி விளையாடுகின்றனர். ரெண்டாவது பாயிண்ட், சிறுவர்களுக்கு இடையில் கயிறு இழுக்கும் போட்டி நடக்கிறது. சிறுவர்களுக்கு இடையில் கயிறு இழுக்கும் போட்டி நடக்கிறது. படியில் சறுக்கி விளையாடுகின்றனர். படியில் சறுக்கி விளையாடுகின்றனர். சேவல் பெரிய கொண்டை கொண்டுள்ளது. சேவல் பெரிய கொண்டை கொண்டுள்ளது. மாடு வைக்கோல் தின்கிறது. மாடு வைக்கோல் தின்கிறது. இந்த பாயிண்ட்ஸை நீங்கள் அந்த லைன் பத்துச்சுன்னா எழுதிக்கோங்க, இல்லைன்னா ஒரு பேப்பர் எழுதி ஒட்டிக்கோங்க. இதுதான் சில்ட்ரன் என் நினைவில் உடைய லெசனுடைய, என் நினைவில் லெசனுடைய பிக்சர்ஸோடைய இது எழுதிட்டோம் நம்ம இங்கே. நெக்ஸ்ட் லெசன் வந்து நான் நெக்ஸ்ட் வீடியோவில் போடுறேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.